திருவள்ளூர் சென்னை அருகே திரு மு.க.ஸ்டாலின் குடும்பத்திற்கு ஒரு பண்ணை வீடு உள்ளது. அது உளுந்தை என்ற கிராமத்தில் வருகிறது. அங்கே திமுக நிர்வாகி ரமேஷ் அந்த பண்ணை வீட்டை பாதுகாத்து வந்தார். அத்தோடு திரு மு.க.ஸ்டாலின் குடும்பத்திற்கு அங்கே mineral water bottling plant company ஒன்றும் உள்ளது. அதையும் நிர்வகித்து வந்த நிலையில் பாட்லிங் பிளான்ட் அவரிடமிருந்து எடுக்கப்பட்டது. பிறகு பண்ணை வீடும் எடுக்கப்பட்டது. இவர் நன்றாக செயல்பட்டார் என்று முன்பு உளுந்தை ஊராட்சி மன்ற தலைவர் பதவியும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது அவர் திடீரென்று கைதாகி உள்ளார். இது அந்த உள்ளூர் வட்டத்தில் மிகுந்த ஆச்சரியத்தை தந்துள்ளது. இதன் பின்னணி என்ன என்பது தெரிய பார்க்க வேண்டும். அந்த உளுந்தூர், அதாவது திருவள்ளூரை மிகவும் ஒட்டி உள்ள நிலையில் பல்வேறு தொழிற்சாலைகள் உள்ளது. அங்குள்ள ஒரு தொழிற்சாலை எந்தவித அனுமதியும் இன்றி கட்டப்பட்டுள்ளது என்பதால் அதை பற்றி விசாரிக்க அந்த கட்சி அந்த தொழிற்சாலையின் நிர்வாகிகளை அழைத்து தன்னுடைய அலுவலகத்தில் பேசியுள்ளார். இவை அனைத்தும் சிசிடிவி ஃபுட்டேஜில் உள்ளது. ஆனால் அவர்களை கொலை மிரட்டல் செய்தார் என்பதாக புகார் செய்து ஜாமீனில் எளிதாக வர முடியாத பிரிவுகள், கொலை முயற்சி போன்ற பிரிவுகளில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்தோடு அங்கே உள்ளூரில் உள்ள ஒரு நிலத்தை விற்பனை செய்ய இவர் உதவி செய்துள்ளார். ஆனால் விற்பனை செய்தவர் சற்றே மார்க்கெட் விலையை கேட்ட பொழுது அவரை மிரட்டி உள்ளார் என்பதாகவும் பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இவை எல்லாம் இன்றைக்கு திமுக, அதிமுக போன்ற கட்சிகளில் உள்ள நிர்வாகிகள் பலரும் ரியல் எஸ்டேட் மற்றும் அரசு வரிகள் போன்றவற்றில் தலையிட்டு தான் சுயலாபம் பெறுவது என்பது சாதாரணமாக நடக்கும் நிகழ்வுகளே. அப்படி இருக்க இவர் திடீரென்று ஏன் இவ்வாறு கைது செய்யப்பட்டார்? இது மிகுந்த ஆச்சரியத்தை தருகிறது. அத்தோடு உளுந்தை பகுதியில் உள்ள குளங்களில் இருந்து செம்மண்ணை எடுத்து இவர் லட்சக்கணக்கில் விற்பனை செய்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. எனவே தனியார் நிறுவனத்தின் விற்பனையில் தலையிட்டார் என்பதும், எந்தவித அனுமதியும் இல்லாத கட்டப்பட்டுள்ள தொழிற்சாலை பற்றிய விசாரணை நடத்திய பொழுது, அதுவும் அரசு அலுவலகத்தில் நடத்திய பொழுது அந்த அதிகாரிகளை மிரட்டினார் என்ற பெயரில் இவர் கைது செய்யப்பட்டார் என்பதும் மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. இவருடைய கைதுக்காக அல்லது இவருடைய விசாரணைக்காக இவருடைய வீடு அலுவலகத்திற்கு வந்தவர்கள் அங்கிருந்து அவரிடம் இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ், பென்டிரைவ் என்று பலவற்றை கேட்டதாக ஒரு செய்தி வருகிறது. முதல்வர் பண்ணை வீட்டில் இருந்த பொழுது சிசிடிவி ஃபுட்டேஜ் அல்லது பேச்சின் ரெக்கார்டுகளை இவர் வைத்துள்ளாரா ஏன் என்று தெரியவில்லை. இவர் கைதிற்கு 50க்கும் மேற்பட்ட போலீஸ் வந்து கைது செய்ததாக செய்தி. இவர் நியாயமாக விசாரணை செய்யப்பட்டு நீதி நடக்க வேண்டும் என்பதே நம் கோரிக்கை.